எல்லோருக்கும் வணக்கம். ellamum pesuvom நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு முறை உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அரசியல் சூழ்நிலை எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. ஆனால் முந்தைய காலகட்டத்தில் இருந்த அரசியல் சூழ்நிலை இப்போது நிலவுகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா, முன்னாடி அரசியல் சூழ்நிலை மக்களுக்கானதாக இருந்தது, மக்களுக்காக தலைவர்கள் செயல்பட்டாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. அதுக்கு ஒரு உதாரணமாக நம்மளுடைய பொற்கால ஆட்சி கொடுத்த தலைவர் காமராஜர் அவர்களுடைய நேரத்தில் சட்டமன்றத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை நம்ம இன்றைய அரசியல் சூழ்நிலையில முதல்வரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் எப்படி செயல்படுறாங்க, கூட்டா செயல்படுறாங்களா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா இல்லவே இல்லை. ஆனால் நம்மளுடைய காமராஜருடைய ஆட்சி காலத்துல அவர் முதல்வராக இருந்தப்ப சட்டமன்றம் நடைபெற்று கொண்டிருந்தது. அப்ப சட்டமன்றம் நடைபெற்று கொண்டிருந்தப்ப சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக அறிஞர் அண்ணா இருக்கிறார். அப்போ ஒரு கேள்வி நேரத்தின் போது கேள்வி எழுப்புறார். யார்கிட்ட அப்படின்னா காமராஜர் ஐயாட்ட கேள்வி எழுப்புறார். என்ன அப்படின்னா, என்னுடைய காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய தண்டலம்ங்கிற பகுதியில் மின்சார வசதி இல்லை, ஒரு தபால் நிலையம் இல்லை, சரியான சாலை வசதி இல்லை, எதுவுமே இல்லை. இது வந்து சுதந்திரத்திற்கு பிறகு கூட தனித்து விடப்பட்ட சுற்றூரா தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன நீங்க சினிமா வசனம் மாதிரி சொல்றீங்க, அந்த மாதிரி ஒரு ஊர் இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு உடனே அறிஞர் அண்ணா வந்து ஒலிபெருக்கியில பேசாம அவருடைய இருக்கையிலேருந்து இறங்கி வந்து காமராஜர்கிட்ட மிக அருகில் நெருங்கி வந்து, இல்லை அந்த மாதிரி உண்மையிலே இருக்கு அப்படின்னு சொல்லி காமராஜர் உடனே சொல்றாரு அறிஞர் அண்ணாட்ட, அப்படின்னா வாங்க நம்ம ரெண்டு பேருமே போய் சேர்ந்து தொகுதியில பார்த்து அதை வந்து சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஞாயிற்றுக்கிழமையே இரண்டு பேரும் என்ன செய்யறாங்க, ஜீப்ல தண்டலத்துக்கு போறாங்க. அந்த தண்டலத்துக்கு போகும்போது பல இடங்கள்ல ஜீப்பே போக முடியாத அளவுக்கு சாலைகள் வந்து சரியா இல்லாம இருக்குது. அங்க போனோடனே உண்மை நிலை தெரிய வருது ஐயா காமராஜருக்கு. பல இடங்கள்ல வந்து தண்ணீர் தொட்டி இல்லை, தபால் நிலையம் இல்லை, சரியான ரோடு வசதி இல்லை, மின்சார வசதி இல்லை. அதுக்கு இவங்க ரெண்டு பேரும் போறதுக்கு முன்னாடியே சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் முதல்வரும் போறாங்கனால அந்த மாவட்ட தலைவர், அது இல்லாமல் அதிகாரிகள் எல்லாமே முன்னாடியே வந்திருக்கிறாங்க. அவர்கிட்ட எல்லா அவங்கள்ட்ட எல்லார்ட்டையுமே காமராஜர் சொல்றாரு, இந்த வசதிகள்லாம் ரெண்டு வாரத்துல செஞ்சு கொடுக்க வேண்டியது நம்மளுடைய அவசியம். இதை வந்து ரோடு வசதியை வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு மாதத்துல செய்யுங்க. அது மாதிரி ஒவ்வொரு வசதிகளையும் செஞ்சு தர்றதுக்கான குறிப்பிட்ட கால அளவை சொல்லி இது எல்லாம் முடிஞ்ச உடனே இந்த தொகுதி எம்எல்ஏ அண்ணாவை கூப்பிட்டு நீங்கள் காட்டி ஒப்புதல் பெற்று அதற்கு பிறகு எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். சொல்லிட்டு போனோம்னா அதே மாதிரியே அந்த விஷயங்கள்லாம் நிறைவேறுது. அறிஞர் அண்ணாவும் வந்து பார்வையிடுறார். பார்வையிட்டு அவரு திருப்தி அடைகிறார். திருப்தி அடைஞ்சோடனே அண்ணா திராவிட நாடு அப்படிங்கிற இதழில் தன்னுடைய கட்டுரையில எழுதுறார். காந்தி அவர்கள் உப்பு சத்தியாகிரகத்துக்காக தண்டி யாத்திரை போனாரு, நானும் காமராஜரும் மக்கள் நலனுக்காக நாங்கள் வந்து தண்டல யாத்திரை போனோம் அப்படின்னு அதில் குறிப்பிடுறார். அது மட்டும் அல்ல, காமராஜர் ஆட்சி நிறைவடையுது, அதுக்கப்புறம் அறிஞர் அண்ணா ஆட்சியில் இருக்கிறாரு. அப்போ உலக தமிழ் மாநாடை வந்து அறிஞர் அண்ணா வந்து தொடங்கி வைக்கிறார். தொடங்கி வைக்கும்போது சொல்கிறாரு, இது அண்ணன் வந்து அஸ்திவாரம் போட்டுட்டு போனார் வீடு கட்டுறதுக்கு, இன்னைக்கு தம்பி அதை முடிச்சு நான் அந்த வீட்டை திறந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது போல முன்னாடி உள்ள காலங்கள்லாம் வந்து எதிர்க்கட்சி தலைவரும் முதல்வரும் இணைந்து மக்களுக்காக செயல்பட்டாங்க. இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட வைக்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இன்னைக்கு இது மாதிரி அரசியல்வாதிகள் யாராவது உங்களுக்கு கண்ணுக்கு தென்படுகிறார்களா? இந்த மாதிரி மக்கள் தலைவர்கள் இப்போ இருக்கிறாங்களா அப்படிங்கிறது தான். நன்றி, வணக்கம்.